தலைப்பேறு அனைத்தும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்குரியவை என்றார். விடுதலை பயணம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அதாவது முதல் பேரானது அத்தனையும் கடவுளுக்கு சொந்தங்க. அதாவது வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருந்தான்னு வச்சுங்களேன், மூத்த மகன் என்ன பண்ணுவான்னா சில நேரத்துல சலித்துக்கொள்வான். ஏன்னா வீட்டுல பெரிய பையனா பிறந்துட்டேன், எல்லா பாரமும் என் தலைமையில வந்து விடுது, எல்லா பொறுப்பும் என் மேல வந்து விடுது, நான் தான் எல்லாத்துக்குமே வா அப்படின்ற ஒரு எண்ணம் பெரிய பிள்ளைங்களுக்கு வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டங்கள், பெற்றோருடைய பாடுகள் எல்லாம் அவங்க அறிந்தவங்க. இளையவர்களை விட மூத்தவர்களுக்கு இந்த ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு. அப்போ மூத்தவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றத திருமறை நமக்கு என்ன சொல்ற, கடவுள் நமக்கு சொல்றாரு. அதாவது தலைப்பேரான அனைத்தும், முதல் குழந்தையாக இருக்கட்டும், முதல் முதன்மையா இருக்கட்டும், கால்நடையாகட்டும், எதுவாக இருந்தாலும் முதன்மையானது கடவுளுக்கு சொந்தமானது, கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளை நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் இயேசுவின் தாயும் தகப்பனும் இயேசு குழந்தை பிறந்த பிறகு ஆலயத்துக்கு கொண்டு போய் அர்ப்பணம் செய்கிறாங்க. ஆஹ் அந்த ஆண்டவருக்கு ஆண்டவருடைய ஆலயத்துல போயிட்டு எருசலேம் தேவாலயத்துல போய் கடவுளிடத்துல அந்த குழந்தையை அவர்கள் அர்ப்பணம் செய்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, எகிப்துல ஒரு முறை இந்த மக்கள் எல்லாம் விடுதலை வரும்போது தலைப்பேரான பிள்ளைகள்லாம் நிறைய போச்சு இல்லையா, அதையெல்லாம் நினைவு கூறு வண்ணமாய் இஸ்ரேலிலே தலைப்பேரான பிள்ளைகளாம் பாதுகாக்கப்பட்டதையும் நினைவு கூறு வண்ணமாய் இவர்கள் எல்லாருடைய பிரதிநிதிகளாக, அத்தனை ஒட்டுமொத்த குழந்தைகளுடைய மானுடத்தினுடைய பிரதிநிதியாக இயேசு அர்ப்பணிக்கப்படுகிறார். அப்படி என்றால் கடவுளுடைய பணியை செய்வதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இயேசுவை நம்ம காணுகிறோம். பெற்றோரும் குழந்தைகளை அர்ப்பணிக்கிறார்கள். நாமும் நம்முடைய முதற் பேரானவைகள் எல்லாம் கடவுளுக்காக நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய எல்லா காரியங்களும் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, முதற் பேரான அனைத்தும் உமக்கு சொந்தமானவை. ஆண்டவர் உமக்கு அர்ப்பணிக்கும் போது நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழுகிறோம். மீட்பர் இயேசுவின் வழியை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.